அப்பா, நீங்க சொன்ன வேலையெல்லாம் செஞ்சா எனக்கு நீங்க போன் வாங்கி தரேன்னு சொன்னீங்களே, மறந்துட்டீங்களா?
இல்லடா கண்ணா, இப்பயே நான் உனக்கு போன்லாம் வாங்கி கொடுத்தா நீ கண்டிப்பா கெட்டு போயிடுவ. வேண்டாம், பொறுமையா வாங்கி தரேன்.
அப்படிலாம் இல்லப்பா, கண்டிப்பா எந்த ஒரு பொருள்லையுமே நல்ல விஷயமும் இருக்கும், கெட்ட விஷயமும் இருக்கும். அதுல இருக்க நல்லதை நம்ம எப்படிலாம் பயன்படுத்தணும்னு எங்க டீச்சர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கப்பா.
சரி கண்ணா, அதுல என்னெல்லாம் நல்ல விஷயம் இருக்குன்னு நீ எனக்கு சொன்னீன்னா கண்டிப்பா நான் உனக்கு வாங்கி தருவேன்.
ஐயா ஜாலி! அப்பா, இன்னைக்கு எங்க பள்ளியிலையும் உள்ளங்கையில் ஓர் உலகம் அப்படிங்கிற கணினி பற்றிய பாட்டு தான் சொல்லி கொடுக்க போறேன்னு சொன்னாங்க. போனும் கிட்டத்தட்ட கணினி மாதிரியே தானப்பா. சரி, நான் அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்கள்கிட்ட வந்து சொல்றேன். எனக்கு போன் வாங்கி கொடுத்தே ஆகணும்.
சரிடா கண்ணா, உனக்கு இல்லாம அப்பா யாருக்கு செய்ய போறேன்? கண்டிப்பா வாங்கி தரேன்.
உள்ளங்கையில் ஓர் உலகம். Click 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 click, உலகை சுற்றி காட்டிடுவேன். Click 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 click, உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன். என்ன வேண்டுமென்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன். கிளக் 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 கிளக், இணைய வழியில் அனைவரையும் கிளக் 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 இணைந்தே இருக்க செய்திடுவேன். கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன். டக் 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 டக், தகவல் களஞ்சியம் நான் தானே. டக் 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 டக், தரணி போற்றி மகிழ்ந்திடுமே. உலகை சுருக்கி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே. டம் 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 டம், என்றும் ஓய்வு எனக்கில்லை. டம் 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 டம், எதிலும் சோர்வு என்றில்லை. எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில். Drink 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 drink, உள்ளங்கையில் ஓர் உலகம். ட்ரிங் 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 drink, உள்ளதை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவர். என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவர். Click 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 click, உலகை சுற்றி காட்டிடுவேன். Click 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 click, உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன். அருமை குழந்தைகளே, இந்த உள்ளங்கையில் ஓர் உலகம் என்ற பாடலை ரொம்பவே அருமையா பாடி கத்துட்ருப்பீங்க. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது சொற்பொருள். தரணி என்றால் உலகம் என்று பொருள். சோர்வு களைப்பு, ஏற்றம் என்றால் உயர்வு, துணை புரிவேன் உதவுவேன், தகவல் களஞ்சியம் அனைத்து விவரங்களும் அடங்கியது என்று பொருள்.
அடுத்து நம்ம சிந்தித்து பேசலாமா மற்றும் என் மேடை என் பேச்சு என்ற இரண்டு செயல்பாடுகள் இருக்கு. சிந்தித்து பேசலாமா என்ற பகுதியில் ஆசிரியரின் துணையோடு நம்ம ஒரு சில விஷயங்களை அலசி ஆராய போகிறோம், கலந்துரையாட போகிறோம். என்ன அப்படின்னா, தொலைக்காட்சி டிவி, டெலிவிஷன், அலைபேசி அதாவது மொபைல் ஃபோன் அல்லது ஃபோன், கணினி கம்ப்யூட்டர் போன்றவற்றை தேவையான அளவு பயன்படுத்துதல் குறித்து கலந்துரையாடுங்கள். இப்போ நம்ம இங்கே பார்த்த தொலைக்காட்சி, அலைபேசி, கணினி இது எல்லாமே ரொம்பவே எளிமையாக கிடைக்கக்கூடிய வளங்களா தற்காலத்தில் மாறிடுச்சு இல்லையா? அப்போ மாணவர்களுக்கு கல்விக்கு உதவக்கூடிய ஒரு இடத்துலையுமே இந்த மூன்றுமே இருக்குது. அப்போ எந்த நேரத்தில் எந்த அளவில் மட்டுமே இதை பயன்படுத்தினா நமக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கலந்துரையாடணும். கண்டிப்பாக இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான வளங்கள் எளிமையாக கிடைக்கும் போது நம்ம அதிகப்படியான நேரங்களை அதில் நம்ம செலவிட நேரிடும். அப்போ அது நம்மளுடைய வாழ்விற்கு சரியான விதத்தில் இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான சில கலந்துரையாடலை நீங்கள் இங்கே செய்யணும். அடுத்தது நான் அறிந்த கணினி என்ற தலைப்பில் நீங்கள் என் மேடை என் பேச்சுக்கான ஒரு சிறிய ஒரு உரையாடலாக கூட இருக்கலாம் அல்லது ஒரு தனி பேச்சாக இருக்கலாம். நீங்கள் ஒரு தயார் செய்து கணினியை பற்றி நீங்கள் பேசணும். இது தனிநபர் செயல்பாடாக இருக்கு. அடுத்தது அறிந்து கொள்வோம். இந்த பகுதியில் நம்ம கணினியின் பயன்கள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். நமக்கு தேவையான தகவல்களை, படங்களை சேமித்து வைக்க கணினி உதவுகிறது. பொது அறிவு, நடனம், ஓவியம், கை வேலைப்பாடு போன்ற பலவற்றையும் இணைய வழியில் கற்றுக்கொள்ள முடியும். பாடங்கள் தொடர்பான கூடுதல் தகவல்களை அறிய இணையத்தை பயன்படுத்த முடியும். உலகில் தொலைவில் இருக்கும் ஒருவரிடம் கணினி மூலம் அவர்களின் முகம் பார்த்து நேரிடையாக பேசிக்கொள்ள முடியும். போக்குவரத்து பயணச்சீட்டுகளை எளிதாக பதிவு செய்வதற்கு கணினி உதவுகிறது. இது எல்லாமே மிக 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 அரிய உதவிகள், ரொம்ப எளிமையாக நமக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் கணினியின் மூலமாக. அடுத்தது மின்னஞ்சல் மூலம் தகவல்களை நாம் அனுப்பலாம். மின்னஞ்சல் அப்படின்னா இமெயில். அடுத்தது வாட்ஸ்அப் புலனம் மூலம் உரையாடி கொள்ளலாம். ஃபேஸ்புக் முகநூல் மூலம் நமது கருத்துக்களை பிறரின் பார்வைக்கு பதிவிடலாம். இது அதிகப்படியான பயன்பாட்டில் இருக்கக்கூடியவை. மற்றும் இப்போ பார்த்தீங்கன்னா கணினியின் மூலமாக நம்ம நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். செயற்கை நுண்ணறிவு அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் நமக்கு நிறைய விஷயங்கள் புதிதாக வந்திருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத ஆசிரியர்கள் மூலமாகவும் உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலமாகவும் நீங்கள் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதனுடைய பயன்கள் என்னென்ன அப்படின்றத பற்றியும் நீங்கள் கலந்துரையாடணும்.
அடுத்தது பயிற்சி. சரியான விடையை தெரிவு செய்வேன். ஏற்றம் என்ற சொல்லின் பொருள் சோர்வு, தாழ்வு, உயர்வு, இரக்கம். விடை உயர்வு. என்று கூட்டல் இல்லை இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது என்றில்லை, என்றும் இல்லை, என்று இல்லை, என்றல்லை. விடை என்றில்லை. முன்னே என்ற சொல்லின் எதிர்ச்சொல் எதிரே, பின்னே, உயரே, கீழே. எதிர்ச்சொல். அப்ப விடை பின்னே. வேறுபட்ட ஒன்று எது? மின்னஞ்சல், புலனம், முகநூல், கண்ணாடி. விடை கண்ணாடி. செயலிகளுக்கு பொருத்தமான படத்தினை இணைப்போம். மின்னஞ்சல் சரியான படம் இமெயில். இந்த லெட்டர் மாதிரியான ஒரு அமைப்பு தான் மின்னஞ்சல், அதற்குரிய சரியான படம். புலனம் வாட்ஸ்அப், முகநூல் ஃபேஸ்புக். அடுத்தது தொடர்புடைய சொல்லை கண்டுபிடித்து எழுதுவோம். இங்க பூனை, மரம், பூட்டு, கொக்கு, நிலா போன்ற படங்கள் இருக்கு. இதுக்கு தொடர்புடைய சில குறிப்புகள் இங்க கொடுத்திருக்கிறாங்க. இந்த குறிப்புகளை வைத்தே நம்ம அது என்ன படம், என்ன ஒரு வார்த்தை அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். தண்ணீர், மீன், ஒற்றை கால், இது எல்லாமே குறிப்புகள். இந்த குறிப்புகளுக்கு பொருத்தமான ஒரு சொல் கொக்கு. அடுத்து இரவு, வானம், வட்டம், பொருத்தமான சொல் நிலா. மீசை, பால், மியாவ், பொருத்தமான சொல் பூனை. அடுத்தது கிளை, நிழல், பழம், பொருத்தமான சொல் மரம். வீடு, கதவு, பாதுகாப்பு, பொருத்தமான சொல் பூட்டு. அடுத்தது இரண்டு குறிப்புகள் விடுபட்டிருக்கு, ஆனா பொருத்தமான சொல் வீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வீட்டுக்கு உரிய சில குறிப்புகளை நம்ம யோசிக்கணும். வீடுன்னு இருக்கு, சுவர் எழுதலாம், ஓடு எழுதலாம், சுண்ணாம்பு எழுதலாம், தாழ்பாள் எழுதலாம், கதவு எழுதலாம். இந்த மாதிரி அந்த சொல்லுக்கு தொடர்புடைய சில குறிப்புகளை நீங்க யோசித்து எழுதணும். அடுத்தது கடல். இதுக்கு என்னென்ன குறிப்புகள் எழுதலாம்? அலை எழுதலாம், மீன் எழுதலாம், நீலம் எழுதலாம், கப்பல் எழுதலாம். இந்த மாதிரி சில குறிப்புகளை நீங்க யோசித்து எழுதலாம். அடுத்தது அறிந்து கொள்வோம் என்ற பகுதியில நம்ம உயர்திணை அஃறிணையை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். உயர்திணை என்றால் மனிதர்களை உயர்திணை என்று கூறுவர். உயர்திணைக்கு சில எடுத்துக்காட்டுகள் சொல்றாங்க. மனிதர்களை குறிக்கும் அம்மா, அப்பா, அண்ணன், அத்தை, பெரியப்பா, மீனா, ரோசி, பாபு, அதாவது பொதுவான பெயர்களாகட்டும், உறவுமுறை பெயர்களாகட்டும், குறிப்பான சில பெயர்களாகட்டும், இது எல்லாமே மனிதர்களை குறிக்கிறது. அந்த மனிதர்களை குறிக்கக்கூடிய பெயர்களை தான் நம்ம உயர்திணை பெயர்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது அஃறிணை. மனிதர் அல்லாத உயிருள்ள மற்றும் உயிரற்றவற்றை அஃறிணை என்று கூறுவர். இதில் நீங்க குழப்பிக்கவே வேண்டாம். மனிதர்கள் அனைவரும் உயர்திணை, மனிதர் அல்லாத உயிருள்ள மற்றும் உயிரற்றவை எல்லாமே நம்ம அஃறிணை அப்படின்னு சொல்லுவோம். அஃறிணைக்கு சில எடுத்துக்காட்டுகள் பூனை, நாய், மாடு, ஆடு, இது எல்லாமே நமக்கு விலங்குகள், உயிர் உள்ளவை. நாற்காலி, மேசை, குடம், மின்விசிறி இது எல்லாமே உயிர் அற்றவை. இது எல்லாத்தையுமே நம்ம அஃறிணை பெயர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நீங்க இதை வலுவூட்டும் விதமாக ஒரு சில பயிற்சிகள் பார்க்கலாம். உயர்திணைக்கு வட்டமிடுவோம், அஃறிணைக்கு கட்டமிடுவோம். இந்த படத்தை நீங்க பார்த்துக்கோங்க. அடுத்து இதுக்கு சில வார்த்தைகள் கொண்டு ஒரு வாக்கியம், ஒரு சின்ன ஒரு பத்தி கொடுத்துருக்குறாங்க. நீலா தன் அத்தை வீட்டிற்கு சென்றாள். இதுல சில வார்த்தைகள் இளஞ்சிவப்பு நிறமா இருக்கு. அந்த வார்த்தைகளை மட்டும் நம்ம கவனிச்சு உயர்திணை அஃறிணை இந்த பயிற்சியை செய்தால் போதுமானது. நீலா தன் அத்தை வீட்டிற்கு சென்றால் அவளை வரவேற்பது போல நாய்க்குட்டி துள்ளிக் கொண்டு வந்தது. கன்றுக்குட்டி ஆடு இரண்டும் பேசிக்கொள்வது போல அருகருகே நின்றிருந்தன. செடியில் நிறைய பூக்கள் பூத்திருந்தன. கொய்யாமரம் பழுத்த பழங்களுடன் இருந்தது. மாமா வா நிலா என்று அவளை வரவேற்றார். இப்ப நீலா என்பது உயர்திணை, வட்டம் போட்டிருக்கிறாங்க. நாய்க்குட்டி என்பது அஃறிணை, கட்டம் போட்டிருக்காங்க. அப்ப அத்தை உயர்திணை வட்டம் போடணும். கன்றுக்குட்டி ஆடு அஃறிணை கட்டம் போடணும். பூக்கள் அஃறிணை கட்டம் போடணும். கொய்யா மரம் அஃறிணை கட்டம் போடணும். மாமா நீலா இவங்க ரெண்டு பேருமே உயர்திணை, அப்ப வட்டம் போடணும். அடுத்தது நீலா தன் அத்தை வீட்டில் மேலும் பார்த்த உயர்திணை பெயர்கள் அஃறிணை பெயர்கள் என்னென்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நீங்க இந்த படத்தை கூர்ந்து கவனிச்சு இப்ப நம்ம சொன்ன விஷயங்களை வச்சு நீங்களாவே இந்த பயிற்சியை முடிக்கலாம். கண்டிப்பா முடிச்சிருவீங்கன்னு நான் நம்புறேன். இந்த பாடம், அதாவது உள்ளங்கையில் ஓர் உலகம் என்ற பாடம் மற்றும் பயிற்சி, பயிற்சி வினாக்கள், வினாக்களுக்குரிய விடைகள், இது எல்லாமே உங்களுக்கு எளிமையா புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். நன்றி.